எங்க ரெண்டு பேர்த்தோட கப்பிள் வந்துட்டு நிறையவே ரீச் ஆச்சு. நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு.
ம். ம்.
ஓகே, எங்க காம்போ வந்துட்டு எப்படி மக்கள் எடுத்துப்பாங்க அப்படின்றதே ஒரு பெரிய கன்ஃபியூஷனா இருந்துச்சு.
ம்.
ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப love and support to Indhu and Pari. So அதுக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப
ம்.
ஏன்னா Confusion இவங்களும் ஆல்ரெடி வேற ஒரு பேரோட நிறைய ஒர்க்
thanks.
ம்.
பண்ணியிருந்தாங்க. நானும் வேற ஒரு பேர் 2-3 பேரோட ஒர்க் பண்ணியிருந்தோம்.
ம்.
ஸோ இப்போ திருதிருப்புன்னு உடச்சி புதுசாக ஒன்று, ஆப்வியஸ்லி டேரக்டர் அவரோட கிளியர் திங்கிங் தான். அவர் ரொம்ப கான்ஃபிடண்டாக சொன்னார், எனக்கு பேர் ஒர்க் அவுட் ஆயிரும், எனக்கு அது பிரச்சனையே இல்லை, எனக்கு அதை சுற்றி இருக்கிற கேரக்டர் நான் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றத அவர் சொல்லிகிட்டே இருப்பார்.
ம்.
எதிர்பாராம, ஐ மீன் எதிர்பார்க்கறதுனா சீப்பான்ற ஒரு கான்செப்ட் வந்து ஆக்சுவலாக எங்களுக்கே பண்ணும்போதே எனக்கு இது ஒர்க் ஆகுமோ அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஹிஞ்ச்.
ம். ம்.
ஏன்னா சார் சொல்லிட்டார், இதை கடைசி வரைக்கும் மெயின் பண்ணிக்கலாம்டான்னு சார் சொல்லிட்டார்.
ம்.
ஆனால் அந்த சீப்பை ஃபஸ்ட்டு 4 வீக், ஃபஸ்ட்டு 4 எபிசோட் லாஸ்ட்டில் தான் சொல்லுவோம்.
எதிர்ச்சியா
ம்.
இந்த ஃபஸ்ட்டு சீப்பை அதுலேயே ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
யூஸ்வலாக ரிப்பீட்டடாக வந்தால் தான் அந்த சீப்பை வந்து ஒர்க் அவுட் ஆகும் நாங்கள் நினச்சோம்.
ம்.
ஒரு 2-3 எபிசோட் 4 எபிசோடுக்கு அப்புறம் அந்த சீப்பை வந்து கிளிக் ஆயிரும் அப்படின்னு நினச்சோம்.
ம்.
ஆனால் அந்த ஃபஸ்ட்டு 4 எபிசோட்லேயே ஒரு 2-3 தடவை சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். அதுலேயே வந்து அவங்க ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுவே எங்களுக்கு ஒரு ஏய் நல்ல எலிமெண்ட்டாக இருக்கே, அந்த பேரு கிளிக் ஆயிடுச்சு.
ஒர்க் அவுட் ஆகுது.